வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போறோம்னா, டி ராஜேந்திரன் அவர்களோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெளியான திரைப்படம் உயிர் உள்ளவரை உஷா. இந்த படம் மீண்டும் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ். இதை பற்றி ஒரு நியூ அப்டேட்டை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். டி ராஜேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சகலகலா வல்லவன் அப்படின்னு தான் அவரை பற்றி சொல்லணும். அதே மாதிரி டி ராஜேந்திரன் அவர்களோட டைரக்ஷன் பண்ண ஒவ்வொரு திரைப்படமும் ஒவ்வொரு சகாப்தம் அப்படின்னு தான் சொல்லணும். லவ் ஸ்டோரி, சென்டிமெண்ட் நிறைய திரைப்படங்களை அவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் டி ராஜேந்திரன் அவர்களோட டைரக்ஷன் பண்ணி அவர் நடித்த திரைப்படம் ஏதாவது ஒரு திரைப்படம் இது வரைக்கும் ரீமாஸ்டர் வெர்ஷனில் ரீ ரிலீஸ் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு திரைப்படமும் ரீ ரிலீஸ் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா டி ராஜேந்திரன் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிஆர் டாக்கிஸ் மூலமாக அவருடைய திரைப்படங்களை மறுபடியும் வந்து திரையரங்குகளை ரீ ரிலீஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் அவர் வெளியிட்டிருக்காரு. அந்த வரிசையில் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெளியான உயிர் உள்ளவரை உஷா இந்த படம் பார்த்தீங்கன்னா கதாநாயகன் கங்கா, நளினி மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. அவருடைய திரைப்படங்கள் டைரக்ஷன் பண்ணுற ஒவ்வொரு திரைப்படங்களையும் அவருடைய அடுக்குமொழி வசனங்கள் இல்லாமல் எந்த ஒரு படத்தையுமே அவர் டைரக்ஷன் பண்ண மாட்டார். ஏன்னா ஒவ்வொரு திரைப்படங்களையும் அடுக்குமொழி வசனம் வந்து அவர் வைப்பார். அந்த வசனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் வெறும் வந்து கைத்தட்டல் தான் கேட்கும். அந்த லெவலுக்கு அவருடைய அடுக்குமொழி வசனம் வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காதலை வந்து மையக்கருவா வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் உயிர் உள்ளவரை உஷா. இந்த படத்தில் இடம்பெற்ற எல்லா பாடல்களுமே மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆன பாடல்கள். இப்பவும் எல்லா சரௌண்டிங்லையும் இந்த படத்தோட பாடல்கள் ஒழிச்சிட்டு தான் இருக்குது. அந்த லெவலுக்கு இந்த படத்தில் மியூசிக் வந்து ஒரு பிரமாதமான முறையில் டி ராஜேந்திரன் அவர்கள் இசையமைச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேயே மிகப்பெரிய அளவுக்கு டி ராஜேந்திரன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆன ஒரு திரைப்படம் தான் உயிர் உள்ளவரை உஷா. இந்த படம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் திரையரங்குகளில் ரீமாஸ்டர் வெர்ஷனில் ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஒரு நியூ அப்டேட்டை டி ராஜேந்திரன் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. இந்த படத்தை மறுபடியும் திரையரங்குகளில் இப்போ ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஒரு புதிய படம் மாதிரியே ட்ரைலர்லாம் ரிலீஸ் பண்ணி இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை வந்து அப்படியே வந்து ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்னு இதுக்கான அப்டேட்டுகள் வெளியானாதான் நமக்கு தெரியும். டி ராஜேந்திரன் அவங்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ உயிர் உள்ளவரை உஷா ரீ ரிலீஸ் படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.